சென்னையில் அரசு போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரானிடம் கேட்கலாம். மீரான், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுடைய பதினைந்தாவது ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தையானது இன்றைய குரோம்பேட்டில் இருக்கின்ற போக்குவரத்து கழக அந்த மாநகர போக்குவரத்து கழக பயிற்சி மையத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. பதினைந்தாவது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை போக்குவரத்துறை செயலாளர் பணிந்தர் ரெட்டி தலைமையில வந்து இந்த நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் இருக்கின்ற எட்டு போக்குவரத்து கழக மண்டல இயக்குநர்கள், அது மட்டுமல்லாது தொமுச, சிஐடியு, அண்ணா தொழிற்சங்கம் உட்பட எண்பத்தி நாலு தொழிற்சங்கத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் கடந்த பதினாலாவது ஊதிய ஒப்பந்தத்தின் போது அளிக்கப்பட்ட சரத்துக்கள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பது முதல் கோரிக்கையாக அந்த தொழிற்சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அந்த ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த அகவிலைப்படியை உயர் உயர்வை வழங்க வேண்டும், அந்த நிலுவைத் தொகையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதே போல அந்த பதினெட்டு மாதங்களாக பணப்பலன்கள் அந்த ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கப்படவில்லை, அது தொடர்பான அதுக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முதல்கட்ட பேச்சுவார்த்தையானது தற்போது தொடங்கி இருக்கிறது. பதினாலாவது ஊதிய ஒப்பந்தம் முடிவடைந்த நீண்ட நாளுக்கு பிறகு பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தமானது நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தொழிற்சங்கங்கள் எழுப்பியிருந்த நிலையிலிருந்து முதல் கட்ட பேச்சுவார்த்தையானது தற்போது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தொழிற்சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை அந்த பேச்சுவார்த்தை குழுவிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதிகாரிகள் அந்த தொழிற்சங்கத்தினர் அனைத்து தரப்பினருக்கும் வாய்ப்பளித்து அவருடைய கோரிக்கைகளை தற்போது கேட்டு வருகிறார்கள். கடந்த ஊதிய ஒப்பந்தத்தின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. பதினாலாவது ஊதிய ஒப்பந்தம் நிறைவு முடிவடைந்த பிறகு கடந்த செப்டம்பர் மாதமே இந்த பேச்சுவார்த்தையான தொடங்கப்பட வேண்டிய நிலையில் காலதாமதமாக இந்த பேச்சுவார்த்தை தொடங்கியிருப்பதாக தொழிற்சங்கத்தினர் தெரிவிக்கிறார்கள். அதே போல பதி பதினெட்டு மாதங்களாக ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன்கள் கிடைக்கவில்லை, அவற்றை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பேச்சுவார்த்தையின் போது பேச இருப்பதாக தொழிற்சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இந்த கடந்த பேச்சுவார்த்தையின் போது இந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்கும் போது பே மேட்ரிக்ஸ் முறையானது கொண்டு வரப்பட்டது. தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் மற்ற துறைகள் இருப்பதை விட இந்த பே மேட்ரிக்ஸ் முறை போக்குவரத்து துறைக்கு குறைவாக இருக்கிறது, அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் இந்த தொழிற்சங்கத்தினர் எழுப்பியிருக்கிறார்கள். அதிக அளவு தொழிற்சங்கத்தினர் இந்த இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழிற்சங்கத்திலிருந்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தையின் போது அவற்றை முறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கிறது. இது மட்டுமல்லாது இந்த அகவிலைப்படியை உயர்த்தி தர வேண்டும், அதே போல இந்த நஷ்டத்தில் இயங்குகின்ற போக்குவரத்து கழகங்களின் நஷ்டத்தை அரசு ஏற்று போக்குவரத்து கழகங்கள் நிரந்தரமாக செயல்படுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். தொடர்ந்து பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக தற்போது பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்பொழுது நடைபெறும் என்ற தகவலை வந்து இந்த பேச்சுவார்த்தை முடியும் போது அதிகாரிகள் தெரிவிப்பார்கள் என்ற ஒரு தகவலையும் அங்கிருக்கின்ற தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.